வணக்கத்தை தெரிவித்து, மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி அரசு நகராட்சி உயர்நிலைப் பள்ளியினுடைய தொடக்க விழா, அதாவது இந்த ஸ்கூலோடைய பிறந்த நாள், இந்த பிறந்த நாள் விழாவில் அனைவரையும் இங்கே வரவேற்று அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு அரசு தலைமை கொறடா அன்பிற்குரிய அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற உதகை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கணேஷ் அவர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் உயர் திரு லட்சுமி பவ்யா தண்ணீர் IAS madam அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களது நகரமன்ற தலைவர் திருமதி வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் திரு ரவிக்குமார், ஆணையர் கணேஷ், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திரு கோபாலகிருஷ்ணன், நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற தலைமை ஆசிரியர் லாரன்ஸ், இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜமாத் நிர்வாகத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும், அதே போன்று இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும், என்னுடைய அன்பு மாணவ செல்வங்களுக்கும், பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், இந்த நல்ல செய்தியை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், என்னுடன் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜு அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நெடுநீர் மறவி மடிதுயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் kalaignar அவர்களுடைய விளக்க உரை என்பது காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகளாம் என்கின்ற அந்த விளக்க உரையோடு தலாபாக்கோ சலாம், அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு உயர்ந்த சீரிய ஒரு திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தின் பெயர்தான் அன்பு கரங்கள் என்கின்ற ஒரு திட்டம். அந்த அன்பு கரங்கள் என்றால் என்ன? குறிப்பாக மாணவ செல்வங்கள் தங்களுடைய பெற்றோர்களில் இருவரையும் இழந்திருந்தார் என்று சொன்னாலும், அல்லது ஒருவரை இழந்திருக்கிறார்கள் என்று சொன்னாலும், எந்த ஒரு காரணம் கொண்டும் அந்த பிள்ளையுடைய பள்ளி படிப்பு நின்றுவிடக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டும், அரணாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசு அதை செய்ய வேண்டும் என்கின்ற விதத்தில் tamilnadu முதலமைச்சரே இன்றைக்கு அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து மாதம் 2000 ரூபாய் அந்த குழந்தைங்களுடைய கணக்கில் அது செலுத்தப்படும் என்கின்ற அந்த திட்டத்தை அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். அந்த பெருமைமிகு திட்டத்தோடு இன்றைக்கு இந்த தரம் உயர்த்துகின்ற பள்ளி நிகழ்வுக்கான ஆணையும் அவர் வெளியிட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, முதலில் இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவேல் karunanithi ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒரு விதத்தில் காரணம். அதே போன்று நமது நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர் என்ப அன்பிற்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்களும் ஒரு முக்கிய காரணம் என்று நான் பெருமையோடு சொல்வேன். ஏனால் இது சார்ந்து ஒரு பட்டியலை நாங்கள் தயார் செய்து கொண்டிருக்கும் பொழுது சென்னையில் எனக்கு உடனடியாக தொலைபேசி வருகிறது. அண்ணன் அவர்கள் தொலைபேசியில, மகேஷ் எனக்கு என்ன பண்ணு ஏது பண்ணு எனக்கு தெரியாது, இந்த பள்ளிக்கூடத்தை நீ தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று சொல்லும் பொழுது உடனடியாக அது லிஸ்ட்ல சேருங்க என்று சொல்லி அதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் போய் சொன்னேன். பல பள்ளிக்கூடங்கள் இந்த மாதிரி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், ஆ ராசானு ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. முதல்ல ஆ ராசா சொல்றது நீலகிரிக்கு முக்கியம், அது தேவை, அதை செய் என்று சொன்ன தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தரம் உயர்வது அப்படிங்கிறது ஒரு பள்ளிக்கூடத்தை மட்டும்தான் நம்ம தரம் உயர்த்துறோமா? இங்க படிக்கக்கூடிய பிள்ளைங்க 8ஆம் வகுப்பு அப்புறம் என்ன பண்றது அப்படிங்கிற இருந்தபொழுது அதை தரம் உயர்த்து 10ஆம் வகுப்பு வரை வரும்பொழுது அந்த பிள்ளைகளுடைய தரமும் கல்வியோட தரமும் அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கான தரமும் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது என்றுதான் நான் அதை சொல்வேன். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் காரணம். இந்த உருது என்று வரும்போது ஒரு மைனாரிட்டி லிங்குவிஸ்டிக், உருது மக்களுடைய நலனில் இன்னைக்கு அதிகம் அக்கறை காட்டுகின்ற அதே வேளையில் உருது மொழியை பயன்படுத்தக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்களையும் வாழ்க்கையில் நாம் உயரத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற இந்த தரம் உயர்த்துகின்ற இந்த நிகழ்வை நாம் செய்கிறோம். இப்போ உருது மொழியில தலீம் ரோஷினி ஹாய் என்று நம்ம சொல்கிறோம், அதாவது கல்வியே ஒளி என்று சொல்கிறோம். The education is the movement from the darkness to the light. அதாவது இருளில் இருக்கின்ற நம்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கல்வி. அதனால்தான் தமிழ்நாட்டோட வந்து எப்படியாச்சும் படிச்சிருங்கப்பா, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் செய்யறேன், நீங்க படிச்சு முன்னுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பெத்தவங்க நீங்க உட்கார வச்சு நீ சோறு போடலாம் என்று தமிழ்நாட்டோட முதலமைச்சர். இது முதலமைச்சருக்கு யாரும் மாசம் மாசம் சம்பளம் கொடுக்க போறதில்ல, படிக்கக்கூடிய ஏன் எந்த பள்ளிக்கூடத்துல படிக்க அந்த டீச்சர்ஸ்க்கும் கொடுக்க போறதில்ல, நீங்க உங்களுடைய பெத்தவங்களுக்கு தான் சம்பாரிச்சு கொடுக்க போறீங்க. அப்படி நீங்க சம்பாரிச்சு கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எது தேவை? நம்முடைய அறிவு தேவை. குழந்தைங்க ஃபர்ஸ்ட் பிறக்கிறாங்க, பிறந்த உடனே குழந்தைங்களால பேச முடியுதா? ஒரு சத்தத்தை எழுப்பும் அந்த குழந்தை. சத்தத்தை எழுப்பிய பிறகு பெத்தவங்க என்ன சொல்றோம்? அப்பான்னு சொல்லு, அம்மான்னு சொல்லு, மாமான்னு சொல்லு என்று அந்த குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமா சொல்றோம். அப்புறம் அந்த குழந்தைக்கு நடைப்பயிற்சி எப்படி நடக்கணும்னு ஒரு கையை பிடிச்சி ஒரு கட்டையை பிடிச்சி நடக்கிறதுக்கு நம்ம கத்துத்தரணும். இதெல்லாம் ஒரு சமூகம் சார்ந்த சமூகத்துல மத்தவங்க என்ன பேசுறாங்க அந்த குழந்தைங்க உள்வாங்கி கொண்டு திருப்பி அதை பேசுறதுக்கு அது வந்து கத்துக்கும். அது இது ஒரு பள்ளிக்கு ஒரு இது சமூகம் சார்ந்த நம்ம குடும்பத்தினர். ஆனா ஒரு பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது இந்த இடம் எதுக்கு தெரியுமா? அந்த டீச்சர்ஸ்லாம் இருக்கிறாங்க.
அந்த பிள்ளைங்க நான் சொல்றதை சொல்றதை நீ அப்படியே திருப்பி சொல்லு அப்படிங்கிறதுக்காக இல்லை, நான் ஒண்ணு சொல்லுவேன், ஆனா சரியா என்ன நீ சிந்தி பார்க்கலாம் அப்படின்னு அந்த சிந்திக்கக்கூடிய அந்த திறமையை கற்றுத்தரது யார் தெரியுமா? எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். அதுக்கு எந்த இடம் தேவை என்று சொன்னால் இது போன்ற பள்ளிக்கூடம் தான் தேவை. அதனாலதான் அந்த பள்ளிக்கூடத்தை தரம் உயர்த்தும் பொழுது அதை பார்த்து பார்த்து ஏதோ நாங்களும் பண்ணோம், நாங்களும் பேர் எடுத்தோம் அப்படின்ட்டு இல்லாம எங்க உள்ளபடியே தேவையோ அந்த பள்ளிக்கூடத்தை கண்டறிந்து அதுல நாம் இது போன்ற ஒரு தரத்தை நாம் உயர்த்திட வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். ஆக அந்த விதத்தில் இங்கே வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இனி இது ஒரு 10ஆம் என்று வகுப்பு என்று வரும்பொழுது 10ஆம் வகுப்பு வரைக்கும் நல்ல தேர்ச்சி பெற்று அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்க போங்க நீங்க. ஏன்னா இன்றைக்கு நான் முதல்வன் திட்டம் இன்றைக்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அதை முழுமையாக இன்னைக்கு அதை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு இந்த ஒரு தாயுமானவர் திட்டத்தின் மூலமாக அன்பு கரங்கள் திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம். நீங்க 12th முடிச்சு நீங்க போகும்பொழுது உயர்வுக்கு படிக்கின்ற விதத்துல இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலே கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகமாக இருக்கிற மாநிலம் எது என்று சொன்னால் நம்முடைய tamilnadu தான் நம்பர் 1ஆக நம்ம இருக்கிறோம் நாங்க. ஸோ 12ஆம் வகுப்பு முடிச்சு நீங்க கல்லூரிக்கு நீங்கள் செல்ல வேண்டும். கல்லூரியை முடிச்சுட்டு அங்க இருக்கின்ற கேம்பஸ் இன்டர்வியூ எங்கேயாச்சும் ஒரு இடத்துல நீங்க போய் சேர்ந்து நல்ல பிள்ளைங்களாக நீங்க பேர் எடுக்க வேண்டும். இந்த ஸ்கூலை விட்டு நீங்க இன்னொரு ஸ்கூலுக்கு போகும் பொழுது எவ்வளவு மார்க் தெரியுமா அந்த பையன் வாங்கினா அப்படிங்கிறது பெருமை கிடையாது. எவ்வளவு டிசிப்ளின்னா நல்ல பேர் எடுத்தான் தெரியுமா அப்படிங்கிறது தான் நமக்கான ஒரு நல்ல பேர். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இந்த உருது என்று வரும் பொழுது அதையும் விட்டு விடாமல் அவங்களுக்கு என்ன தேவையோ அது ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்றோம்ல, அது தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன சொன்னாரு? Dravida model is nothing but எல்லோருக்கும் எல்லாம். சரி, எல்லோருக்கும் எல்லாம் சொல்லிட்டோம் நம்ம. அந்த எல்லோருக்கும் முதல்ல யார் யாரெல்லாம் வரா அப்படிங்கிறத சிந்திக்கணும்ல ஒரு மூளை. அந்த மூளையும் அவருடைய இதையும் சேர்ந்து சிந்திக்கிறதின் காரணமாகத்தான் அது வந்து லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டியாக இருந்தாலும் சரி, விளிம்பு நிலையில் இருக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லது எந்தெந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்வி அறிவு போகிறதே கஷ்டமா இருக்கின்றதோ அந்த மூளை முடுக்கெல்லாம் கல்வி சென்றாக வேண்டும் என்று நினைப்பதன் காரணமாகத்தான் இன்னைக்கு அனைவருமே சமமாக இன்னைக்கு பார்க்கப்படுகின்றோம். கல்வி ஒன்றே சமத்துவம் மலர செய்யும் மிகப்பெரிய ஆயுதம் என்று முத்தமிழர் kalaignar சொல்வார்கள். அதான் இந்த சாதி, மதம், இனம், மொழி இதெல்லாம் கடந்து நீ நல்லா படிச்சிட்டீங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, உன்கிட்ட வந்து சல்யூட் அடிச்சு உன்னோட பச்சை இங்கில் நீ கையெழுத்துக்காக அவன் காத்துக்கிட்டு இருப்பான். ஸோ அதை தரக்கூடியது எது என்று சொன்னால் அது கல்வி அறிவு தான். ஆக இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் நல்ல ஆட்சித்தலைவராக நாங்கள் பெற்றிருக்கோம். நாங்கள் கல்வி சார்ந்து அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும் என்ற ஆட்சித்தலைவரை பெற்றிருக்கின்றோம். அதே போன்று நம்முடைய ஆணையரை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சியில் இருக்கும்போது ஒரு குழந்தையை வந்து படிக்க வச்சு கொடுத்ததா கூட நம்முடைய ரவிக்குமார் சொன்னார். தன்னுடைய சொந்த செலவில் அந்த பிள்ளைக்கான அந்த கல்வி அறிவு வழங்க வேண்டும் என்று ஆசைப்படும். ஸோ நம்மால் முடிந்த வரைக்கும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பொதுமக்களுக்கும் சொல்றேன் நான், எங்களுடைய இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் நான் சொல்றேன் நான், ஒவ்வொரு வருடமும் ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய தலைவர்களுடைய பிறந்த நாளை நினைவு நாளை ஏதோ ஒரு விதத்துல அனுசரிக்கிறோம், கொண்டாடுகிறோம், நாம் இதெல்லாமே செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது முதியோர் இல்லத்திற்கு உணவு தருகின்றோம், ரொம்ப சந்தோஷம். இல்லாதவர்களுக்கு நம்மளால முடிஞ்சதை கொடுக்கிறோம்.
அதே நேரத்துல நம்மால் முடிந்த வரைக்கும் அருகில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்திற்கு சென்று நம்மால் ஒரே ஒரு நோட்டு புத்தகம், ஒரே ஒரு பென்சில் வாங்கி தர முடிஞ்சாலும் சரி, தயவுசெய்து இதை வாங்கி தாங்க. இது எல்லாமே கல்விக்கான ஒரு ஏணிப்படியாக அந்த பிள்ளைங்க நாளைக்கு மிகப்பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸரா ஒரு ஐபிஎஸ் ஆக வரும் பொழுது எங்க ஊர்ல இருக்க எங்க எம்எல்ஏ எனக்கு அன்னைக்கே பேனா வாங்கி கொடுத்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை நாம் ஒவ்வொருவரும் உருவாக்கிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் பெருமையோடு எடுத்து சொல்லி, ஜோகரே சோபாயா என்று சொல்வாங்களே, அது போன்று அந்த மொழிக்கு ஏற்ப யார் எதை செய்கிறாரோ அதையே பெறுவார் என்கின்ற அந்த விளக்க உரையோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து, டீச்சர்ஸ்க்கு வைக்க வேண்டிய வேண்டுகோள், பிள்ளைங்களை நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி.